அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமியில் வாராகி அம்மாவிடம் ஒரு மூன்று பொருளை வைத்து இப்ப இப்படி வேண்டி கேட்கும் போது நம் வாழ்வில் நினைத்ததும் நினைத்து பார்க்க முடியாத செயல்களும் கை கூட செய்வாள் வாராகி. அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். வாராகி அம்மாவை பஞ்சமியில் நாம் வழிபட வேண்டும். ஏன் பஞ்சமியில நம்ம முக்கியமா வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமி திதியில் நாம் வழிபடும் போது வாராகி நமக்கு அளவு கடந்த வளமான வாழ்க்கையை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சமி திதி வாராகி அம்மாவுக்கு ஏற்ற ஒரு திதியாகவே இருக்கிறது. பஞ்சமி என்பது வாராகியை குறிக்கும் ஒரு பெயராக இருக்கிறது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகித்தல் என்று ஐந்து தொழில்களையும் செய்கிறவள் வாராகி தேவி. இத்தனை செயல்களையும் செய்கின்ற இந்த வாராகியை நாம் மனதார விரதம் இருந்து இந்த பஞ்சமியில் நாம் வழிபட்டால் நம் வாழ்க்கை வளமையும் செழுமையும் மகிழ்ச்சியும் நமக்கு வந்து சேரும். இந்த பஞ்சமியில் தேவி நம் வாழ்க்கையில் பஞ்சங்கள் எல்லாமே போக்கிடுவாள், நம் வாழ்க்கையை உயர செய்வாள். அவ்வளவு அற்புதங்கள் கொண்டவள் தாங்க தாய். அதனால நீங்க மனதார அம்மா வேண்டி கேளுங்க. உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்னாலும் மாறி மாறி கவலை, துன்பம், துயரம் வந்தாலும் சரிங்க, அம்மாவிடம் நீங்க முழு மனதோடு நீங்க வேண்டி கேட்டா அம்மா உங்களுக்கு கட்டாயம் அந்த வேண்டுதல் நிறைவேற்றி உங்களுக்கு நல்ல வளங்களையே நிறைவேற்றி கொடுப்பா. எங்க வாழ்க்கையில நிறைய துன்பம் இருக்கு, நிறைய கடன் இருக்கு, என்ன வழிபாடு செய்தாலும் எங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை, இந்த வீட்டுல இருக்கிற நிம்மதி இல்லாத பிரச்சனை தீரவே மாட்டேன்னு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த தேய்பிறை பஞ்சமியில அம்மாவிடம் இந்த மூன்று பொருளை வைத்து வழிபாடு செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையே ஒரு பெரிய உயரத்துக்கு போகும். உங்க வாழ்க்கையே ஒரு சந்தோஷமானதாக மாறும். வாராகியை நம்பி வந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்போதும் தோல்வி கிடையாது. வாழ்க்கையில எப்பவும் துன்பமும் ஏற்படாது, எதிரி தொல்லையும் எப்பவுமே நெருங்காது. ஏன்னா வாராகி தாய் தன் பக்தர்களை காத்து அருள்வதில் மழைக்கு நிகரான தாய். எங்கும் எதிலும் வெற்றி கொண்டவளே தாய். அதனால தன் பக்தர்களுக்கும் எப்போதும் வெற்றியே அளிப்பா. அதனால நீங்க சந்தேகமே இல்லாம வாராகிய மனதார வழிபடுங்க. உங்க வாழ்க்கை ஒரு கோபுர உச்சிக்கு சென்றக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை மாறும். எப்படி உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையை நீங்க உங்க அம்மாவிடம் உங்க ஃப்ரெண்ட்ஸோட நீங்க ஷேர் பண்றீங்களோ அதே போல உங்க கஷ்டங்களும் துன்பங்களும் வாராகி அம்மாவோட நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அப்படி பகிர்ந்து கொள்ளும் போது உங்க வாழ்க்கையை அம்மா அந்த கஷ்டத்தை எல்லாம் களைந்து உங்க துன்பத்தை எல்லாம் துயரத்தை எல்லாம் போக்கடித்து உங்களுக்கு மகிழ்ச்சியும் இன்பத்தையும் கடல் அலை போல் பணத்தையும் அம்மா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா நீங்க பக்தியோடும் உண்மையோடும் நீங்க வழிபடும் போது மட்டும் செயல்கள் அனைத்தும் சாத்தியமாகும்.
இப்ப எல்லாரும் வாராகி அம்மா கும்பிடுறாங்க, நானும் வாராகி அம்மா கும்பிட போறேன் அப்படின்னு சொல்லி ஏனோ தானோ நீங்க அம்மாவை கும்பிடக்கூடாதுங்க. முழு மனசோட முழு பக்தியோட ஒரு தூய்மையான அன்போடு அம்மா நீங்க வணங்கி பாருங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிசயத்தையும் ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்தி காட்டுவா வாராகி அம்மா. வாராகி அம்மா பத்தி சில விஷயங்களை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த வழிபாடை எவ்வாறு செய்வது அப்படின்றது சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல தரையை நல்லா சுத்தம் செஞ்சு சின்னதா ஒரு கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்ட பிறகு ஒரு மனை அமர்த்திடுங்க. மனை அமர்த்தி சிவப்பு துணி போட்டு அம்மாவை அமர்த்திடுங்க. இப்போ உங்க வீட்டுல போட்டோ இல்ல, விக்கிரகம் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அகல்லே நல்லா சுத்தம் செஞ்சு அது மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு மஞ்சள் கிழங்கு வைத்து வழிபாடு செஞ்சுக்குங்க. இல்ல எங்க வீட்டுல போட்டோ இருக்குன்னு நினைக்கிறவங்க போட்டோ நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் மாலையை போட்டு அம்மாவுக்கு சிவப்பு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. இல்லம்மா எங்க கிட்ட விக்கிரகங்க இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க விக்கிரகத்துக்கு பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் செஞ்சு அம்மாவுக்கு நல்லா அலங்காரம் செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்ப எங்க வீட்டுல போட்டோ இருக்கிறதுனால நல்லா சுத்தம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுட்டேன். அம்மாவுக்கு நெய்வேத்தியமா பாத்தீங்கன்னா மாதுளம்பழம் வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய பொருட்கள், கிழங்கு வகைகள், பனவெல்லங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு அப்படி மாதிரி எதனா ஒரு நெய்வேத்தியமா அம்மாவுக்கு வச்சிடுங்க. தன தானாதிபதிக்கு அதிபதியா இருக்க தேவிக்கு நவதானியத்தை வைங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, வளையல் கூட நீங்க அம்மாவுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கு, தீரவே மாட்டுன்னு இருக்கு, என் வாழ்க்கையில துன்பம் துயரம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு மட்டுமே என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்னதா கோலம் போட்டு வாழை இலை வைக்கணும். ஏன் வாழை இலை வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய குடும்பம் வாழையடி வாழையாக துன்பம் இல்லாமல் எப்போதும் நிம்மதியா இருக்க வேண்டும்ன்றதுக்கோசரம் நம்ம வாழை இலை வைத்து அதன் மேல பச்சரிசி கொட்டி அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை நல்லா சரிபாதியா உடைச்சி அதுல மஞ்சள் குங்குமம் வைத்து ஆஹ் நெய் ஊற்றி தீபம் போட்டு அம்மாவுக்கு மனதார விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க வந்து பஞ்ச விளக்குகள் ஏற்றியுடன் நீங்க வழிபாடு செய்யலாம். பஞ்ச விளக்குகளும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் தீபமும் போடலாம். தேங்காய் தீபம் எப்படி செய்யணும்ன்றது ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்று பாருங்க. இப்ப தேங்காய் தீபம் ஏற்றலைன்னா கூட வீட்டுல பஞ்ச விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்ப இந்த பஞ்சமியில நம்ம ஒரு மூன்று பொருளை வைத்து அம்மாவிடம் இப்படி வேண்டுங்கள் அப்படின்றது சொல்லியிருந்தோம். இப்போ அந்த பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பொருள் குங்குமம், இரண்டாவது பொருள் பச்சை கற்பூரம், மூன்றாவது பொருள் வந்து ஒரு மஞ்சள் கொம்பு. இந்த மஞ்சள் கொம்புல பஞ்சமின்னு எழுதிடுங்க. பஞ்சமி எழுதிட்டு இப்போ உங்க வாழ்க்கையில எவ்வளவு கடன் இருக்கு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ எங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கடன் இருக்குன்னா பத்து லட்சம் அப்படின்னு டென் லேக்ஸ் அப்படின்னு எழுதிடுங்க. இல்ல எங்களுக்கு இருபது லட்சம் இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த அமௌண்ட் இதுல எழுதிடுங்க. பஞ்சமின்னு பேர் எழுதிட்டு அது கீழே இந்த அமௌண்ட்டை எழுதிடுங்க. எழுதிட்ட பிறகு இப்போ என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து குங்குமத்துல வச்சிடுங்க. இப்படி தூள் நல்லா தூள் பண்ணி இப்படி போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த குங்குமத்தை எடுத்து ஒரு மந்திரத்தை சொல்றேன். அந்த மந்திரத்தை சொல்லிட்டே இந்த மஞ்சள் மேல போட்டுன்னு வரணும். அப்படி போட்டுனே இருக்கும்போது நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். மூன்று பொருளுக்கு அப்படி என்ன சக்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பொருள் வந்து மஞ்சள். இந்த மஞ்சள் கொம்புன்றது வாராகி தேவியினுடைய அம்சம் நிறைந்தது. இந்த மஞ்சள் எங்க இருக்கிறதோ அவங்க வீட்டுல இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாம் அழியும். வீட்டில் எந்த ஒரு எதிர்ப்புகள் எழ முடியாத அளவுக்கு வாராகி தேவியுடைய துணை இருக்கும். பச்சை கற்பூரம்ன்றது பணத்தை ஈர்க்கக்கூடியது, நம் வாழ்வில் இருக்கிற கஷ்டத்தை போக்கக்கூடியது. பணத்தை ஈர்த்து நம் வாழ்வில் இருக்கின்ற கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு பொருளாக பச்சை கற்பூரம் இருக்கிறது. அதுக்கப்புறம் குங்குமம்ன்றது மங்களத்தை தரக்கூடியது. நம் வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் தொல்லையும் வராமல் எப்போதும் நம் சந்தோஷமான மங்களகரமாக குடும்பம் சுபிஷமா இருக்க இந்த குங்குமத்தை நம்ம யூஸ் பண்ணி அம்மாவிடம் இப்படி வேண்டி கேட்கலாம். வாங்க அந்த வழிபாடு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம அம்மாவுக்கு பஞ்ச தீபங்கள் ஏற்றி அந்த வழிபாடு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். இப்போ அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றியாச்சு. இப்போ இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா, இப்போ இந்த தட்டுல மஞ்சள் கொம்பு அப்படியே இருக்கட்டும், குங்குமத்தை மட்டும் கையில எடுத்துக்கோங்க. இப்போ இதுல நம்ம பச்சை கற்பூரத்தை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம மோதிர விரல்லையும் சுண்டு விரல்லையும் கொஞ்சோண்டு குங்குமத்தை எடுத்து இப்போ இந்த மந்திரத்தை சொல்லி அந்த மஞ்சள் கொம்பு மேல நம்ம போடணும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளாம் பஞ்சமி சித்தி தேவியே நமக, ஓம் ஐம் க்ளாம் பஞ்சமி சித்தி தேவியே நமக, ஓம் ஐம் க்ளாம் பஞ்சமி சித்தி தேவியே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை, அப்படி இல்லைன்னா ஒன்பது முறை, இல்லைன்னா பதினோரு முறை, உங்களால எவ்வளவு முடியுமோ மனதார பக்தியோடு முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாடை, இந்த அர்ச்சனைய இந்த எட்டு டு ஒன்பது இரவு சுக்கிர ஓரை நேரத்துல இந்த வழிபாடை செய்து பாருங்க. அளவு கடந்த சக்தியும் பலமும் உங்களுக்கு கிடைக்கும். பணம் பல விதத்துல உங்களுக்கு வந்து சேரும். உங்க வாழ்வில ஏற்படுகின்ற எல்லா கஷ்டங்களும் தீரும். ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. அம்மாவிடம் நீங்க இந்த வழிபாடு செஞ்சிட்ட பிறகு மனதார வேண்டி கேளுங்க, என் கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும், என் வாழ்வில எல்லா சந்தோஷங்கள் வந்து நிறையணும், என் வாழ்க்கையில எப்போதும் சுபிஷங்களும் மங்களங்களும் வந்து நிறையணும்னு சொல்லி அம்மா மனதார வேண்டி கேளுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் கிடைக்கும். இந்த வழிபாடை இவ்வாறு செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த மஞ்சள் கொம்பும் குங்குமத்தை மட்டும் தனியா எடுத்துக்குங்க. இதை எடுத்து டெய்லி குழந்தைங்களுக்கு நீங்களும் நெட்டியில வைத்துட்டு வாங்க. இந்த மஞ்சள் கொம்பு எடுத்து நீங்க பணம் வைக்கும் பெட்டியில மட்டும் இந்த நேரத்துல வச்சிடுங்க. உங்க வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக மாறும். இந்த வழிபாடு தவறாம செஞ்சு உங்க வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுங்க. அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.